வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Qatarல வந்து மேட்ச் நடக்குது. பஹ்ரைனுக்கும் Qatarக்குன்னு நினைக்கிறேன் மேட்ச் நடக்குது. அதனால் இப்போ பார்க்கிங் வண்டியை போட்டுட்டு பார்க்கிங் போட்டு பார்த்தா 2 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்குது ஸ்டேடியம். சரி என்னடான்னு பார்த்தா வண்டியை நிப்பாட்டா இடம் பார்த்தா அது இருக்குது 2 கிலோமீட்டர் 2.5 2 கிலோமீட்டர் இருக்கும் பாருங்க வண்டி. அம்மா மாதிரி பார்க்கிங்கு கிடைக்கல தலைவருங்களே. அப்படி இப்படின்னு தேடிக்கிட்டு கண்டுபிடிச்சி பார்க்கிங்கில் போட்டாச்சு வண்டியை. போட்டுட்டு பார்த்தா சரியான கூட்டம். கூட்டம்னா கூட்டம்னா அப்படி ஒரு கூட்டம். பார்த்தா போலீஸ் வண்டி அந்த மாதிரிலாம் நின்றுச்சு எல்லாம். சரி அப்படியே ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போடுமே அப்படின்னு போட்டிருக்கேன்.
ஆமாய்யா, பாத்ரூம் இல்லை, ஒன்றும் இல்லை.
பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறந்துடாமல். கொஞ்சமாக லைட்டாக ஆதரவு கொடுங்க.
டப்பா பாடத்தை அடிச்சு விட்டேன்னா இல்லை.
உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட், இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு டிரைவர் பார்க்கிங் டிரைவர் பார்க்கிங்க்கு ஒரு டிரைவர் மட்டும் மதிக்க மாட்டாங்க.
ஓகே பாய். அடுத்த வீடியோவில் உங்களிருந்து பார்க்கும் உங்கள் விடைபெறுவது உங்களிடமிருந்து Qatarல இருந்து உங்கள் Rajesh பேசுகிறேன்.
இந்த ஊரில் மட்டும் ஒரு பார்க்கிங் வச்சுருக்காங்க, டிரைவர் ஒரு.
Okay bye.